இந்த ஆலயத்துக்கு வந்தால் மின் ஜென்மாங்களுடைய பாவங்களை நிவர்த்தியானது. இந்த பிதிர்கர்மாவுக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். காசிக்கு நிகரானது. காசி வீசம் ஜாஸ்தி. காசிக்கு போன பலன் உண்டு. இந்த ஆலயத்துக்கு வந்தால் எத்தனை தலைமுறை சாபங்கள்லாம் போகணும்னு ஒரு ஐதீகம். பாண்டிய ஸ்தலத்தை புஷ்பவன காசி என்ற பேர். அதான் தர்ப்பணம் பண்ணுறது. எத்தனை தலைமுறைகள் எதுவும் பண்ண முடியலைனால் இந்த புஷ்பவன காசியில் தர்ப்பணங்கள், திதிகள், 16 நாள்கள் எல்லாம் பண்ணுவாள். இந்த ஆலயத்துக்கு வந்து அதில் பலன் பண்ணால் அவ்வளோ புண்ணியமான உண்டு. எவ்வளவுடைய சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். பஞ்சலோக சிலை தெய்வமாக செய்ய வேண்டிய இடம் தமிழ்நாட்டில் 3 இடம் தான். சாமி வந்து செஞ்சதாக இந்த ஐதீகம் இங்கே கோவிலில் தான், வேற எங்கேயுமே கிடையாது. சாமியே பஞ்சலோக சிலையாக ஆகி குழந்தைய தருவர மீன் கண்ணை கிள்றா, அந்த வடுபட்ட மீன் இங்கே தான் இருக்குது, எங்கேயுமே கிடையாது. இந்த ஆலயத்துக்கு வந்தால் சாபங்கள், அபச்சொல் வார்த்தைகள், திட்டு முறைப்பாடுகள், எவ்வளவு நினைக்கிறோமோ அந்த காரியங்களாக சுபகாரியங்களை தலைமுறையிலுடைய எத்தனை சாபங்களாக நிவர்த்தியான ஒரு ஐதீகம். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த மூவருக்காண்டி நந்தி விடப்பட்ட இடம். ஹரே நம பார்வதி பதே மகாதேவா. தென்னாருடைய போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஆலயம் பாண்டி 14 கடைசி ஸ்தலம். அதாவது சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் உட்பட்ட 84 கோயிலுடைய பாத்தியமான சிவகங்கை சமஸ்தானத்தில் பாடற்பட்ட ஸ்தலம். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், கருவூரார் என்று சொல்லக்கூடிய பாட சொல்ல காசி நிகரானது. காசி வீசம் ஜாஸ்தி. காசிக்கு போன பலன் உண்டு. இந்த ஆலயத்துக்கு வந்தால் எத்தனை தலைமுறை சாபங்கள்லாம் போகணும்னு ஒரு ஐதீகம். காசிக்கு நிகரான ஸ்தலம் புஷ்பவன காசி என்ற பெயர். அதான் தர்ப்பணம் பண்ணுறது. எத்தனை தலைமுறைகள் எதுவும் பண்ண முடியலைனால் இந்த ஆலயத்துக்கு வந்து அதில் பலன் பண்ணால் அவ்வளோ புண்ணியமான உண்டு. எவ்வளவுடைய சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால தான் இந்த ஆலயத்தில் விசேஷமான இந்த புஷ்பவன காசியில் தர்ப்பணங்கள், திதிகள், 16 நாள்கள் எல்லாம் பண்ணுவாள். இந்த ஆலயத்துக்கு வந்தால் சாபங்கள், அபச்சொல் வார்த்தைகள், திட்டு முறைப்பாடுகள், தலைமுறையிலுடைய எத்தனை சாபங்கள்லாம் நிவர்த்தியான ஒரு ஐதீகம். இந்த பாஸ்கர கஷேத்திரம் எங்கே பூஜை பண்ணியிருக்காலோ தென்கோடிவை வடகோடி சொல்லுவாள். வடக்கு உள்ள எல்வா பூரா இங்கே ராமேஸ்வரத்துக்கு வருவாள். ஆனால் எங்கேயுமே கிடையாத ஒரு ஸ்தலத்தில் விசேஷமானது ராமேஸ்வரத்தில் ஒன்றும், இங்கே பாகம் ஒன்றும். சூரியன் பூஜை பண்ண ரெண்டே இடம்தான் தென்னாட்டில். தென்னாடுங்கிறது பாண்டிய தேசம். இந்த தென்னாடுங்கிறது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த பாண்டிய தேசத்தில் பூஜை பண்ணும்போது தான் பிதிர்கர்மம், மாதிர்கர்மா, பிதிர்கர்மா. இந்த பிதிர்கர்மாவுக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம் பாண்டிய ஸ்தலத்தை புஷ்பவன காசி என்ற பேர். பஞ்சலோக சிலை தெய்வமாக செய்ய வேண்டிய இடம் தமிழ்நாட்டில் 3 இடம் தான். கந்தக்கோட்டை முருகன் கனவுல வந்து செய்யப்பட்டது.
திருச்செந்தூர் முருகன் இதிலேருந்து சமுத்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. சாமி வந்து செஞ்சதாக இந்த ஐதீகம் இங்கே கோவிலில் தான், வேறு எங்கேயுமே கிடையாது. சாமியே பஞ்சலோக சிலையாக ஆகி அக்ஷய பூவனமே சொல்லி எப்படி நம்மளுக்கு வந்து குழந்தை எப்படி வந்து தழுவி இருக்கிறோமோ அதே மாதிரி குழந்தைய தழுவுற மாரி கண்ணை கிள்றா. அந்த வடுபட்ட மீன் இங்கே தான் இருக்குது, எங்கேயுமே கிடையாது. சுவாமி பேர் புஷ்பவனேஸ்வரர், தமிழில் புவனநாதர், அம்பாலு சௌந்தரநாயகி, தமிழில் அழகு மீனான்னு பேர். இந்த ஆலயம் என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, மனிதன் எலும்பு வந்து பூவான இடம். அதாவது காசியில் மகாபாரத ராமாயணத்தில் உண்டு. காசிக்கு உடைய விசேஷமானது ராமேஸ்வரம் போய் காசிக்கு வருவா, காசியிலேருந்து ராமேஸ்வரம் போகண்டு புராண கதைகள்லாம் உண்டு. மகாபாரதம், கீதாச்சாரங்கள், மகாபாரதத்துடைய பழைய காலத்துடைய விசேஷமான ஸ்தலத்தில் புராண கதைகள்லாம் உண்டு. அவ்வளோ விசேஷமான ஸ்தலத்தில் இந்த காசியில் யாத்திரையாக வரும்போது ராமேஸ்வரத்துக்கு யாத்திரையாக வந்திருக்கா. இந்த மனிதனுடைய எலும்பை கொண்டு வரும்போது இந்த எல்கைக்கு வரும்போது பூவாகிருது. ஆன உடனே மகான்கிட்ட கேட்குறா, இந்த மாதிரி ஆலயத்தில் இப்படி ஆயிடுத்தே இந்த இடத்துக்குள்ள வரும்போது அப்படின்னு. இந்த ஸ்தலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு இரு திசை உள்ள ஊர். கிழக்கை வந்து ஒரே பாகமாக பார்க்க முடியாது. இரு திசையில் ஒருனா வடகிழக்கு சரிபாதியான ஊர். எந்த இடத்துலனாலும் ஒரே திக்காத்தான் இருக்கும். அதனால் அவ்வளோ விசேஷமான இந்த ஸ்தலம் புண்ணிய ஸ்தலம். பாண்டி 14ல் ஒன்று கடைசி ஸ்தலம். இந்த ஆலயத்தை வந்தால் மின் ஜென்மாங்களுடைய பாவங்களை நிவர்த்தியானது. பிரம்மாவுக்கு சாபிமோச்சனாகி 1008 லிங்கத்தை பூஜை பண்ண ஐதீகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவளுக்கு ஒரு கண்ணில் வந்து பிரம்மாவுக்கு சாபிமோச்சனானே இறைவன்ட்ட முறையிடுறா. எத்தனை தலைமுறையுடைய சாபங்களும் அவளுக்கு பரவியே கிடையாது. ஆனால் சுவாமிகிட்ட முறையிடும்போது இந்த ஆலயத்துக்கு வந்து 1008 லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணார் வைதீகம். அதான் வைகை காசியில் எப்படி கங்கை ஓடிதோ அதே மாதிரி இங்கே வைகைக்கரை அந்த லிங்கம் பூரமாக தெரிஞ்சனால அந்த ஸ்தலத்தில் வந்து உள்ளே வராமல் வெளியிலே பாடிட்டா மூவர்களும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே உள்ளே வந்து தான் பாடுவா. இந்த ஆலயத்திலேருந்து வெளியிலே பாடிட்டா. அக்கறையை தாண்டி அந்த ஆத்தங்கரையை தாண்டினோடனே ஆடி தபச மண்டபம்னு இருக்குது. அந்த மண்டபத்துலேருந்து தான் இங்கே பாடியிருக்கா. ஏன் பாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவள் கண்ணுக்கு பூரா லிங்கமாக தெரிஞ்சனால மிதிச்சதாக ஐதீகம். அதனால் அங்கேயே பாடிட்டா. சுவாமி வந்து நந்தி விலகப்பட்ட இடம் முன்னாடி. இந்த ஆலயத்தில் வந்து சுவாமி ரூபம் தெரியாதனால சுவாமி பிரார்த்தனை கேட்கிறா. சுவாமி ரூபம் தெரியலன்னு மூவருக்காண்டி நந்தி வழங்கப்பட்ட இடம். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், இந்த மூவருக்காண்டி நந்தி வழங்கப்பட்ட இடம். அதான் புஷ்பவன காசி என்று பெயர். அம்பாள் சுந்தரநாயகி, தமிழில் அழகி மீனாள் என்று பெயர். அதே போல் ஒரு ஒரு விசேஷமான மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடைபெற்ற 63 திருவிளையாடல் 36வது திருவிளையாடல் தசபாதமான நட்சத்திரம் பேர். அந்த அம்மையார் வந்து என்ன பொன்னணையாள்னு பேர். அந்த பொன்னணையாளுக்கு வந்து காட்சி கொடுத்து டெய்லி அன்னதானம் பண்ணி செய்வா. அப்போ என்ன அன்னதானம் பண்ணி செய்யும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா இறைவன்ட்டு முறையேறா, உன்னுடைய அலங்கார கோலமே பார்க்கணுமே அப்படின்ட்டு. சொக்கநாத மதுரை மீனாட்சி சுந்தரி சொக்கநாத பெருமானா வந்து அந்த அம்மையாருக்கு டெய்லி வந்து அன்னதானம், யார் வந்தாலும் அன்னதானம் போட்டு, அதான் அந்த ஆலயத்தில் வந்து அன்னதானத்தை அவ்வளோ விசேஷமான ஸ்தலம். அன்னதானம் பண்ணி அவளுக்கு பணிவிடைகள் செஞ்சு தாசி பொன்னணையாள், தாசினா அந்த தாசி கிடையாது, அதாவது ஆலயத்திலுடைய விசேஷங்கள் சுவாமியுடைய சிவாலயங்களை கைங்கரியம் பண்ணுறவார் பேர் தாசி தமிழ் சொல் வாழ்த்தில். அதனால் அந்த விசேஷமான ஆலயத்தில் சுவாமிக்கு முறையோடு செஞ்சு அந்த பணிவிடைகள்லாம் செஞ்சு அந்த அம்மையார் வந்து இறைவன்ட்ட முறையேறா. பஞ்சலோக சிலை சாமி வந்து செஞ்சதாக இந்த ஐதீகம் இங்கே கோவிலில் தான், வேறு எங்கேயுமே கிடையாது. அந்த அம்மையாருக்காண்டி திருவிழா காலங்கள் நடைபெற்ற பொன்னணையாள்னு பேர் அந்த அம்மையார் பேர். அந்த பொன்னையார் அந்த காண்டி தான் அந்த காட்சி கொடுத்த இடம். பங்குனி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திர கொடியேற்றம், உத்தரத்தில் தீர்த்தம். அதனால் அந்த பிரம்ம உற்சவம் வந்து இந்த கோவிலில் உண்டு. அதனால் தேர் திருக்கல்யாணங்கள் விசேஷமாக நடைபெறும். இந்த ஆடி முளைக்கொச்சி விட்டம் வந்து நடைபெறுகிறது. அதனால் இந்த ஆலயத்துக்கு வந்தால் எவ்வளவு நினைக்கிறோமோ அந்த காரியங்களாக சுபகாரியங்களாக விருத்தியாக சாபங்கள் நிவர்த்தி ஆயிரும். எத்தனை தலைமுறைகளுடைய சாபங்கள் நிவர்த்தி ஆகிற இறைவனை பிரார்த்தனை செய்தால் அந்த கைங்கரியம் பூரா நம்மளுக்கு நல்லதே நடக்கும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். நம பார்வதி பதகேர் மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.